ஆறி போனாலும் கெட்டியாகாத சூப்பரான கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கேசரிக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப இனிப்பு வேணான்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த சர்க்கரையை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா பிடிச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஏலக்காய் வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது வாயில் வராமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏலக்காவுடைய அந்த டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் அப்படி இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்துட்டு கேசரிக்கு நெய்யை வந்துட்டு நம்ம அந்த ஒரு மணத்துக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதிகமாக சேர்த்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கேசரி ஆறி போனதுக்கப்புறமா கெட்டியாக கேக் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் எப்போவுமே நெய்யை வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திட்டு நெய் வந்து கரைஞ்ச உடனே நம்ம வந்து முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கணும். நெய்யை ரொம்ப சூடாக்கிட்டு அதுக்கப்புறம் முந்திரி சேர்த்தோம் அப்படின்னா போட்ட உடனே முந்திரி கருகிரும். அதனால் நெய் வந்து மெல்ட் ஆனதுமே நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா திராட்சையை சேர்த்திக்கலாம். திராட்சை நல்லா உப்புனதுக்கப்புறமா இந்த முந்திரியும் திராட்சையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நாம் எடுத்து வச்சுருக்கிற ரவையை வந்துட்டு இந்த நெய்யில் சேர்த்தி லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த நெய் ஃபுல்லாக வந்து ரவை இழுக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அந்த ஒரு நல்ல நெய்யோட அந்த மணத்தோட ரவை வறுப்பட்டதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் வேண்டாம், சில்லுன்னு இருக்கிற தண்ணியும் வேண்டாம். வெது வெதுப்பான தண்ணி நம்ம எந்த கப்பில் ரவையை ஆட் பண்ணோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக இதை கிளறி விட்டுட்டே தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே கூடவே ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபுட் கலர் வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி அந்த ரவை தண்ணியை ஃபுல்லாக உரியிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரவை தண்ணியை நல்லா உறிஞ்சதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும். ஸோ நம்ம விடாமல் இதை வந்துட்டு கிளறி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம நார்மல் குக்கிங் ஆயில் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கேசரி ஆறி போனதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கல் மாதிரி ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு மூடி போட்டு இந்த கேசரியை கொஞ்ச நேரம் நம்ம தம்முக்கு விட்டுறலாம். கேசரி நல்லா தம் ஆனதுக்கப்புறமா இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரியை சேர்த்தி ஒரு கிளறு கிளறிட்டு சுட சுட எடுத்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான சுவையான கேசரி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய பேஜை ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க.